நம்ம டெரஸில் பார்த்திங்க அப்படின்னா கோழி வளர்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கோழி வந்து நான் எப்படி வந்து ப்ராப்பராக வளர்க்குறேன் அப்படிங்கிறத நான் டிப்ஸாக நான் கொடுக்குறேன். ஸோ நான் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா சொனாலி அப்படிங்கிற ஒரு ப்ரீடு தான். ஸோ ப்ரீட் செலெக்ஷன் வந்து ரொம்பவே இம்பார்ட்டென்ட் நீங்கள் டெரஸில் வளர்த்தும் போது. ஸோ நான் வந்து வெல்டர்ஸை வச்சு ஒரு நல்ல கேஜ் வந்து சூப்பராக பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த கேஜ் எல்லாமே டிஸ்மேண்டில் டைப்பு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு கேஜ் வந்து நான் பண்ணிட்டேன். ஏன்னா ரெண்டு பக்கம் எனக்கு செடி வைக்கிறதுக்கு இடம் வேணும். அதோட சென்டர் பார்ட் வந்து நான் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த கேஜ் வச்சுருந்தேன். இந்த கேஜோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 8 அடி நீளம் இருக்கும், 2.5 அடி வந்து அகலம் இருக்க மாதிரி நான் கொடுத்துருந்தேன். ஸோ அதனால் இந்த கேஜ் பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல ஒரு 15 கோழிக்கு மேலேயே ஃப்ரீயாக வளர்த்துற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி இந்த கேஜ் வந்து நான் செட் பண்ணிட்டேங்க. ஸோ இந்த கேஜில் பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து நான் கம்பி வலை மாதிரி தான் போட்டிருக்கேன். ஸோ because எனக்கு அந்த யூட்டிலைசிங் ஏரியா வந்து வேணும். ஏன்னா பெட்ஸுக்கு ஃபீட் பண்ணும்போது மேலே அந்த பவுல் வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் எனக்கு ஏரியா வேணுங்கிறதுக்காக நான் செட் பண்ணிட்டேன். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தார்பாலின் ஷீட் மாதிரி போட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே நான் கூலிங் ஷீட் வந்து போட்டிருக்கோம், ரூஃப் ஷீட்டாக போட்டிருக்கோம். அதனால் மழை தண்ணி உள்ள சாரல் வந்து சைட்லேருந்து வராமல் இருக்கிறதுக்காக ஒரு தார்பாலின் ஷீட் மட்டும் நான் போட்டிருக்கேன். ஸோ கேஜ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் அடிச்சிட்டேன். ஃபுல்லாகவே கோட்டிங் அடிச்சுட்டு சோடியம் குளோரைடு வந்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேங்க. சோடியம் குளோரைடு வந்து அந்த டிசீஸ்லாம் வந்து கோழிக்கு எதுவும் எக்ஸ்டர்னல் டிசீஸ்லாம் பரவாமல் இருக்கிறதுக்காக ஒரு கோட் வந்து நம்ம ஸ்ப்ரே மாதிரி அடிச்சு விட்டுறணும். வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் வந்து இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. தெரஸ் வந்து எதுவுமே பாதிப்பாகாது. நீங்கள் எப்போச்சும் கழுவி விட்ற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து ஒரு ஃபிஷ் நெட்டும் வந்து நான் கட்டிக்கிட்டேன். ஸோ இது எதுக்கு கட்டியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொனாலி பிரீட் கோழி வந்து நல்லாவே பறக்கும், பயங்கரமாக பறந்து வரும். ஸோ அந்த டோரோட அகலம் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது, இந்த கோழி கூடு திறக்கிற டோரு. ஸோ அந்த கோழி வந்து வெளியே பறந்து வந்துடாமல் இருக்கிறதுக்காக ஒரு நெட் மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து கட்டி வச்சிட்டோம். உள்ளே வந்து ஒரு சின்ன பலகை வந்து கட்டி கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த கோழியை மேலே ஏறி படுக்கிறதுக்காக. ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் நார் வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த தேங்காய் நார் உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்சரியில் கிடைக்கும். நர்சரியில் செடி வைக்கிறதுக்கு தேங்காய் நார் அந்த பார் மாதிரி சேல் பண்ணுவாங்க. அதை தண்ணியில் ஊற வச்சு வெயிலில் காய வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பொடி ஆயிரும். ஸோ இது வந்து நல்லா அதோட எச்சத்தையெல்லாம் உறிஞ்சிரும். கோழிக்கிட்டேருந்து பேட் ஸ்மெல்லெல்லாம் வராது. ஸோ இந்த ப்ரீடு பார்த்தீங்கன்னா வெறும் முட்டைக்காக மட்டும் வளர்த்துறது, இது குஞ்சுகளாக பறிக்காது. ஸோ 8 கோழிகள் மட்டும் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு சேவல் தேவையில்லை.